ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். ஒளி உள்ள இடத்தினில் வாழ்க்கையின் சவால்களை சந்திப்பதற்கான உள்நோக்கு மற்றும் உள் எழுச்சி. இறைவனது குணப்படுத்தும் ஆற்றல். நமது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நமக்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று லோகாயதமானது. உதாரணமாக, நாம் நோய்வாய்ப்படும் பொழுது மருத்துவ சிகிச்சைக்காக ஒரு மருத்துவரிடம் போகலாம். ஆனால் எந்த மனித உதவியும் நமக்கு உதவாமல் போகக்கூடிய ஒரு காலம் வரும். அப்பொழுது நாம் மற்றொரு வழியான ஆன்மீக சக்தியை, அதாவது நம் உடல், மனம் மற்றும் ஆன்மாவை படைத்தவனை நாடுகிறோம். லோகாயத சக்தி வரையறைக்குட்பட்டது. மேலும் அது தோல்வியுறும் பொழுது நாம் வரையறையற்ற இறை சக்திக்கு திரும்புகின்றோம். அதுபோலவே தான் நம் பண தேவைகளுக்கும் நம்மால் முடிந்தவரை செய்த பிறகும் நமக்கு பற்றாக்குறை இருந்தால் அந்த மற்றொரு மகா சக்தியை நாடுகின்றோம். இறைவனை அறிந்து கொள்வதுதான் உடல், மனம் மற்றும் ஆன்மீக ரீதியான அனைத்து நோய்களையும் குணப்படுத்துவதற்கான மிகவும் முக்கியமான வழியாகும். ஒளி இருக்கும் இடத்தில் இருள் இருக்க முடியாததைப் போலவே இறைவனின் பரிபூரண இருப்பாகிய ஒளி உடலில் நுழையும் பொழுது நோயாகிய இருள் அதனால் விரட்டி அடிக்கப்படுகிறது. உடல் ரீதியான, மன ரீதியான அல்லது உயிர் சக்தி ரீதியான அனைத்து குணப்படுத்தும் முறைகளுக்கு பின்னாலும் இறைவனது எல்லையற்ற சக்தி வேலை செய்து கொண்டு இருக்கிறது. இந்த உண்மை ஒருபோதும் மறக்கப்படக்கூடாது. ஏனெனில் ஒருவர் இறைவன் மீது அல்லாமல் குணப்படுத்தும் முறைகளை சார்ந்திருந்தால் அவர் குணப்படுத்தும் ஆற்றலின் தடையற்ற பாய்ச்சலை தானாகவே தடுத்து கட்டுப்படுத்தி விடுகிறார். உங்கள் கடமையானது உங்கள் தேவையை இறைவனது கவனத்திற்கு கொண்டு வருவதும் உங்களது இந்த விருப்பத்தை கனிய வைக்க இறைவனுக்கு உதவும் உங்கள் பங்கை ஆற்றுவதும் தான். உதாரணமாக, நாட்பட்ட வியாதிகள் விஷயத்தில் குணமாக்குதலை மேம்படுத்துவதற்கு உங்களால் முடிந்தவரை சிறப்பாக செய்யுங்கள். ஆனால் முடிவாக இறைவன் மட்டும்தான் உதவ முடியும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். இறைவனின் குழந்தையாக இருப்பதினால் தான் நோயால் பாதிக்கப்பட முடியாது என்ற அவனுடைய வலுவான எண்ணத்தில் தான் மனிதனின் பாதுகாப்பிற்கு அளவற்ற ஆதாரம் உள்ளது. நோய்க்கான காரணங்களை அகற்ற உங்களால் முடிந்தவரை மிகச் சிறந்த முயற்சியை செய்த பின்னர் முற்றிலும் பயமின்றி இருங்கள். எல்லா இடங்களிலும் எவ்வளவோ கிருமிகள் உள்ளன. அவற்றிற்கு நீங்கள் பயப்பட ஆரம்பித்தால் உங்களால் வாழ்க்கையை அனுபவிக்கவே முடியாது. அச்சமின்றி இருங்கள். அகத்தே புன்னகைத்த வண்ணம் ஆழ்ந்த ஆனந்த துடிப்புடனும் எப்பொழுதும் செயல்புரிய தயாராகவும் மற்றவர்களுக்கு உதவுவதற்காக ஆன்மீக பேராவலுடனும் இருங்கள். இத்தகைய மனோபாவங்கள் மனதிற்கு நல்ல பயிற்சிகளாக இருப்பது மட்டுமின்றி நமது உடலுக்கு கூட இடைவிடாமல் புத்தம் புதிய பிரபஞ்ச சக்தியை அளிக்க வல்லதாய் உள்ளன. தனக்குள்ளேயே ஆனந்தத்தை காணும் ஒருவன் தன் உடல் உணவிலிருந்து அல்லாமல் இறைவனிடமிருந்து பெறப்படும் மின்சார ஓட்டமாகிய உயிர் சக்தியினால் சக்தியூட்டப்படுவதை காண்கிறான். நீங்கள் சிரிக்க முடியாது என உங்களுக்கு தோன்றினால் ஒரு கண்ணாடி முன்பு நின்று புன்சிரிப்பாக மாற்றுங்கள். அது அவ்வளவு முக்கியமானது. ஒருவர் உள்ளூர ஆனந்தத்துடன் இருந்தால் அவர் இறைவனின் வற்றாத சக்தியின் உதவியை வரவழைக்கின்றார். நான் ஒரு உண்மையான ஆனந்தத்தை குறிப்பிடுகிறேன். நீங்கள் உள்ளுக்குள்ளே உணராமல் வெளியே பாசாங்கு காட்டுவதை அல்ல. உங்களுடைய மகிழ்ச்சி உண்மையாக இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு புன்னகை லட்சாதிபதி. ஒரு உண்மையான புன்முறுவல் பிரபஞ்ச ஓட்டமான பிராணனை ஒவ்வொரு உடல் செல்லுக்கும் அனுப்புகிறது. மகிழ்ச்சியான மனிதன் வெகு குறைவாகவே நோய்வாய்ப்படுகின்றான். ஏனெனில் மகிழ்ச்சி பிரபஞ்ச உயிர் சக்தி உடலுக்குள் அதிக அளவு வருவதை உண்மையில் ஈர்க்கிறது. மனமாகிய பெட்டகத்தில் பந்தங்களின் அனைத்து சங்கிலிகளும் கூடவே விடுதலைக்கான திறவுகோள்களும் கிடைக்கின்றன. மனோசக்தி இறைவனின் தவறாத சக்தியை கொண்டுள்ளது. உங்கள் உடலில் உங்களுக்கு வேண்டியது அச்சக்திதான். அச்சக்தியை கொண்டு வர ஒரு வழி உள்ளது. அதுதான் தியானத்தின் மூலம் இறைவனுடன் ஒன்றுதல். நீங்கள் இறைவனுடன் கொண்ட தொடர்பு முழுமையாக இருக்குமேயானால் நலம் நிரந்தரம். சங்கல்பம் மற்றும் பிரார்த்தனையின் ஆற்றல். கடந்த காலத்தில் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்கவில்லை என நீங்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கலாம். ஆனாலும் நம்பிக்கையை இழக்காதீர்கள். இறைவன் உணர்ச்சியற்ற ஊமை அல்ல, அவன் அன்பே உருவானவன். அவருடன் தொடர்பு கொள்வதற்காக நீங்கள் எவ்வாறு தியானம் செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொண்டால் உங்களுடைய அன்பான வேண்டுகோள்களுக்கு அவன் மறுமொழி கூறுவான். நமது தேவைகளின் தன்மைக்கு ஏற்ப எவ்வாறு மற்றும் எப்பொழுது பிரார்த்திக்க வேண்டும் என மிகச் சரியாக தெரிந்து கொள்வதே வேண்டிய பலன்களை வரவழைக்கும். சரியான வழிமுறை செயல்படுத்தப்படும் பொழுது அது இறைவனின் தக்க விதிகளை இயங்க செய்கிறது. அத்தகைய விதிகளின் இயக்கம் விஞ்ஞான முறைப்படி பலன்களை பெற்றுள்ளது. பிரார்த்தனையின் முதல் நியதி நியாயமான விருப்பங்களுடன் மட்டும் இறைவனை அணுகுவதுதான். இரண்டாவதாக, அவை நிறைவேற்றுவதற்காக ஒரு பிச்சைக்காரனை போல அல்லாமல் ஒரு மகனைப் போல, நான் உந்தன் குழந்தை, தாங்கள் எனது தந்தை, நீங்களும் நானும் ஒருவரே என்று பிரார்த்திக்க வேண்டும். நீங்கள் ஆழ்ந்தும் தொடர்ந்தும் பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்களுடைய இதயத்தில் பேரானந்தம் நிறைவதை உணர்வீர்கள். அந்த ஆனந்தம் வெளிப்படும் வரை திருப்தி அடையாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் அந்த ஆனந்தத்தை அனைத்தையும் திருப்தியுற செய்யும் ஆனந்தத்தை உங்கள் இதயத்தில் உணரும் பொழுது இறைவன் உங்களுடைய பிரார்த்தனை ஒளிபரப்பை செவிமடுத்து விட்டான் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். பிறகு உங்கள் தெய்வ தந்தையிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். இறைவா, இதுதான் என்னுடைய தேவை, அதற்காக உழைக்க நான் தயாராக உள்ளேன். தயவு செய்து என்னை வழிநடத்தி வெற்றியை தருவிக்கும் நற்சிந்தனைகள் உண்டாகவும் நற்செயல்கள் செய்வதற்கும் எனக்கு உதவி அருளுங்கள். நான் என்னுடைய விவேகத்தை பயன்படுத்தி உறுதியுடன் உழைப்பேன். ஆனால் நான் ஆற்ற வேண்டிய சரியான செயலுக்கான என்னுடைய பகுத்தறிவு, உறுதி மற்றும் செயல் ஆகியவற்றை நீ வழி நடத்துவாயாக. இறைவனுடைய குழந்தையாக உள்ள நீங்கள் அவனுடன் மிக நெருங்கிய நிலையில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நான் என்ற நிலையிலிருந்து நீங்கள் அந்நியனைப் போலவும் பிச்சைக்காரனைப் போலவும் பிரார்த்தனை செய்வதை இறைவன் ஆட்சேபிக்கவில்லை. ஆனால் அந்த உணர்வு நிலையால் உங்களுடைய முயற்சிகள் வரம்பிற்கு உட்பட்டவையாக இருப்பதை உணர்வீர்கள். அவனுடைய குழந்தை என்ற முறையில் உங்களுடைய தெய்வீக பிறப்புரிமையான உங்களது இச்சா சக்தியை நீங்கள் கைவிடுவதை இறைவன் விரும்புவதில்லை. சோர்வுறாத உற்சாகம், பின்வாங்காத வீரம் மற்றும் நம்பிக்கை ஆகியவற்றுடன் எந்த ஒரு பொருளுக்காகவும் உள்ளத்தில் ரகசியமாக கூறப்படும் இடைவிடாத கோரிக்கையானது ஒரு வலிமை வாய்ந்த சக்தியாக வளர்ச்சி அடைகிறது. இது விரும்பிய பொருளை பெற்றுத்தருகிற மனிதனின் உணர்வு, ஆழ்மன உணர்வு மற்றும் உயர் உணர்வு ஆற்றல்களின் அனைத்து நடவடிக்கைகளிலும் தாக்கம் ஏற்படுத்துகிறது. உள்ளத்தில் ரகசியமாக உச்சரிக்கப்படும் உள்முக செயல் எதிர்மாறான நிலைகளிலும் இடைவிடாமலும் தளர்ச்சி அடையாமலும் இருக்க வேண்டும். அப்பொழுது விரும்பிய பொருள் கைகூடும். சங்கல்பத்தின் உத்தி படைப்பாற்றல் வாய்ந்த ஓம் என்ற சொல்லிலிருந்து ஒளியின் அபரிமிதமான சக்தி வெளிப்படுகிறது. அண்ட கோஷத்தின் அதிர்வலைகளாக தெரியும் இச்சக்தி தான் எல்லா அணுக்களின் சக்தியாகவும் பரிணமிக்கிறது. எவ்வித வாக்கும் நன்கு அறிந்து ஆழ்ந்த உணர்வுடன் கூறப்படின் நடைமுறையில் பலிக்கத்தக்கதாகிறது. நேர்மை, திட நம்பிக்கை, விசுவாசம் மற்றும் உள்ளுணர்வு ஆகியவற்றின் சேர்ந்துள்ள வார்த்தைகள் மிகப்பெரிய அளவில் வெடிக்கக்கூடிய அதிர்வு வெடிகுண்டுகள் போன்றவை. அவை வெளி கிளம்பும் பொழுது இன்னல்களாகிய பாறைகளை சிதறடித்து விரும்பிய மாற்றங்களை உருவாக்குகின்றன. நோய் அல்லது ஆரோக்கியம் குறித்த உள்மன எண்ண பழக்கம் ஒரு வலிமையான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. பிடிவாதமான மன அல்லது உடல் நோய்கள் எப்பொழுதும் உள்மனதில் ஆழமாக வேரூன்றி இருக்கும். நோயை அதன் மறைந்துள்ள வேர்களை பிடுங்கி எறிவதன் மூலம் குணப்படுத்தலாம். அதனால்தான் உணர்வுள்ள மனதுடன் செயல்படும் எல்லா சங்கல்பங்களும் உள்ளுணர்வில் ஊடுருவி சென்று ஆழ்ந்து பதியும் விதமாக இருக்க வேண்டும். பின் உள்ளுணர்வானது தானாகவே உணர்வு மனதில் விளைவை ஏற்படுத்துகிறது. இவ்வாறு வலிமையான உணர்வு பூர்வ சங்கல்பங்கள் மனம் மற்றும் உடலின் மீது உள்ளுணர்வின் மூலமாக செயல்படுகின்றன. இன்னும் வலிமை வாய்ந்த சங்கல்பங்கள் உள்ளுணர்வை மட்டுமல்லாமல் அற்புத சக்திகளின் மாய களஞ்சியமான உயர் உணர்வு மனதை சென்றடைகின்றன.
பொறுமை மற்றும் கவனத்துடன் கூடிய புத்திசாலித்தனத்துடன் திரும்ப திரும்ப கூறுதல் ஆகியவை அற்புதம் புரிபவை ஆகும். மனம் அல்லது உடல் சார்ந்த நீடித்த தொந்தரவுகளை குணப்படுத்துவதற்கான சங்கல்பங்கள் ஆழமாகவும் இடைவிடாமலும் மாறாத அல்லது முரண்பட்ட சூழ்நிலைகள் ஏதேனும் இருந்தால் அவற்றை முழுவதுமாக புறக்கணித்துவிட்டு அவை ஒருவரின் ஆழ்ந்த உள்ளுணர்வு பூர்வமாக திட நம்பிக்கையின் ஒரு அம்சமாக ஆகும் வரை அடிக்கடி திரும்ப திரும்ப கூறப்பட வேண்டும். உங்களது உறுதிமொழியை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அதை முழுவதுமாக முதலில் உரக்கவும் பிறகு மெதுவாகவும் மிகவும் நிதானமாகவும் உங்கள் குரல் மெல்லியதாக ஆகும் வரை திரும்ப திரும்ப கூறுங்கள். பிறகு நீங்கள் ஆழ்ந்த தடைப்படாத ஒருமுகப்பாட்டை உணர்வற்ற நிலை அல்ல, மாறாக இடையூறற்ற எண்ணத்தின் மிக ஆழ்ந்த தொடர்ச்சியை அடைந்து விட்டதை நீங்கள் உணரும் வரையில் உங்கள் நாக்கையோ உதடுகளையோ அசைக்காமல் மனதளவில் மட்டும் படிப்படியாக வலியுறுத்தி கூறுங்கள். உங்களது மன சங்கல்பத்தை நீங்கள் தொடர்ந்தவாறு இன்னும் ஆழமாக செல்லும் பொழுது அதிகரிக்கும் ஆனந்தம் மற்றும் அமைதி உணர்வை நீங்கள் உணர்வீர்கள். ஆழ்ந்த ஒருமுகப்பட்ட நிலையில் உங்கள் சங்கல்பமானது ஆற்றலுடன் வலுவடைந்து பழக்க விதியின் வாயிலாக உங்கள் உணர்வு மனதில் தாக்கத்தை உண்டு பண்ண பின்னர் வெளிப்படுவதற்காக ஆழ் மன உணர்வு ஓட்டத்துடன் கலந்து விடுகிறது. எப்பொழுதும் அதிகரித்து கொண்டிருக்கும் அமைதியை நீங்கள் உணரும் சமயத்தில் உங்கள் மன சங்கல்பமானது உங்கள் உணர்வு மனதில் தாக்கத்தை உண்டாக்கவும் உங்கள் விருப்பங்களை பூர்த்தி செய்வதற்காகவும் அளவற்ற ஆற்றலை நிரப்பியபடி பின்னர் திரும்ப வருவதற்காக இன்னும் ஆழமாக உயர் உணர்வு பிரதேசத்திலும் செல்கிறது. சந்தேகப்படாதீர்கள், இந்த விஞ்ஞான நம்பிக்கையின் அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். ஓம். தொடரும்.